அபிஷித்தர் என் பேர் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே அலங்காலூர் ஜல்லிக்கட்டில் இருபத்தாறு காலை அடக்கி முதல் பரிசுன்னு சொல்லி கொடுத்தாங்க ஆனால் நான் முப்பது மாடு பிடிச்சேன் இருபத்தாறு மாடுன்னு கணக்கெடுத்து எனக்கு முதல் பரிசு கொடுத்தாங்க அந்த வருஷமும் சூழ்ச்சி நடந்துருச்சு அந்த வருஷம் என்ன பண்ணாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டுன்னு இந்த வருஷம் அறிவிச்சிருக்காங்க அலங்காலூர் ஜல்லிக்கட்டில் அந்த பையன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமைச்சரின் கீழ் அமைச்சரின் சூழ்ச்சியின் கீழ் முறையாக பதியலை மெடிக்கல் சர்டிஃபிகேட்டில் எதுவுமே இல்லை அமைச்சர் வந்து மைக்கிலே கூப்பிட்றாரு அது யூடியூப்பில் இருக்கு நான் எடுத்து உங்களுக்கு தரேன் ஆதாரத்தை நான் எடுத்து தரேன் அஞ்சான் கார்த்தியை அனுப்பிச்சுடுங்கப்பா உள்ள கர்பாணி கார்த்தியை விடுங்கப்பான்னு கூப்பிட்டாரு இது வந்து மற்ற மாடுபிடி வீரர்களுக்கு வந்து பெரிய அவமானம் போன ஜல்லிக்கட்டில் இந்த இந்த ஜல்லிக்கட்டுலையும் அதே தான் பண்ணியிருக்காங்க நான் முறையாக பதிஞ்சு நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு எனக்கு டோக்கன் வருது நான் நாயா பே அலைஞ்சு வெயில் அலைஞ்சு நான் டோக்கன் வாங்கியிருக்கேன் ஆன்லைன் டோக்கன்னால் நான் ப நான் வாங்கியிருக்கேன் வாங்கி நான் இந்த மாதிரி பதிஞ்சு வந்தது நான் வந்து முறையாக தான் பதிஞ்சி உள்ளே போனேன் அந்த பையன்ட்ட ஆதார் கார்டு இருக்கா என்ன ஒன்றுமே இல்லை ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டே எதுவுமே இல்லை அந்த பையன் ஃபிட்னஸுக்குன்னு போனேன்டா அன்ஃபிட் தான் வருவான் நான் என்னோட என்னோடய கணக்கு வந்து நான் பதினெட்டு மாடு பிடிச்சிருக்கேன் ஏன்டா பதினெட்டு மாட்டுக்கான ஆதாரம் இருக்குது நான் நாளைக்கு அதை கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் கமிட்டியை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் இது வந்து முழுக்க முழுக்க அலாலூர் கமிட்டி நடத்தலை முழுக்க முழுக்க அரசியல் வந்துருச்சு ஜல்லிக்கட்டுக்குள்ளே அரசியலை த தவிர்த்து அலாலூர் ஜல்லிக்கட்டை வந்து பொதுமக்கள்கிட்ட கொடுத்துடணும் ஆமாம் இது வந்து முழுக்க முழுக்க அவங்க தான் கொண்டு வரணும் இதனால் நல்ல தகுதியில் நல்ல தகுதி இல்லைங்க ஒரு மனுஷன் ஒரு வீரர் வந்து மாடு பிடிக்கிறானா அவனை புறக்கணிக்க கூடாது என்ன நல்லா நல்லா பிடிக்கிற வைக்கிறேன்னு சொல்லி ஊட்டி தான் ஒன்று ஊக்கப்படுத்தணும் இவங்க என்ன பண்ணுறாங்க கெட்ட கெட்ட வார்த்தையில் வைக்கிறாங்க எப்படி அம்மா அப்பா அக்காலாக வைக்கிறாங்க நான் அந்த இன்னைக்கு இன்னைக்கு நடஞ்சிது என்னை ஒரு போலீஸ்கார் கேட்குறாரு போட கெட்ட வாரத்தில் கேட்குறாரு நீ கேட்டு கம்பூட்டை அடிக்கிறாரு எதுக்கு சார் என்னை கம்பூட்டை அடிக்கிறீங்க நான் கேட்குறேன் நீ என்ன லாதியாக மாடு குடிச்சி தர்ற அப்படின்னு என்னையே போட்டு என்னை அடிக்கிறாரு நீ எல்லாம் போய் அமைச்சர்கிட்ட பேசலாமா இது இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நான் போய் அமைச்சர்கிட்ட பேசலாமாண்டா அமைச்சர் பரிசு கொடுக்கறதே நான் வாங்குறேன் கமிட்டி கொடுத்து நான் வாங்கலாம் அமைச்சர் பரிசு கொடுத்ததே நான் வாங்குறேன் அமைச்சர் தான் நான் போய் கேட்க முடியும் நான் செகண்ட் பரிசையாக வாங்கலை நான் செகண்ட் பரிசே கிடையாதுங்க இது முறையாக வந்து நீங்கள் வீடியோ ஆதாரம் எடுத்து கரெக்டான பையன் கரெக்டான வர்ணியாளரை கூட்டிகிட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட்டு கரெக்டாக கொடுத்து கரெக்டாக வீடியோ போட்டு அவங்க மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டாங்கடா நான் செகண்ட் பரிசு நான் ஒத்துக்கிறேன் அரசியல் இதுல முழுக்க முழுக்க அரசியல்தான் இருக்கு அமைச்சர் மூர்த்தி சார்தே இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க ஏன் அவன் எல்லா ஜல்லிக்கட்டுலேயும் இந்த பையனை கூட்டு வராரு என்னன்னா அவங்க தொகுதி வெளிச்சணத்தான் அவங்க சொந்த ஊர் வெளிச்சினத்தான் இந்த பையனும் வெளிச்சினத்தான் கிழக்கு தொகுதி வேற இந்த பையன் கிழக்கு தொகுதி வேற நான் மதுரை மதுரை மாவட்டம் நான் சிவகங்கை மாவட்டம் அப்போ நான் சிவகங்கைன்னா நான் இலக்காரமாக போயிட்டேன்ல இல்லை மதுரையில் அவர் மாவட்டத்தில் அவங்க பையனுக்கு தானே கொடுப்பாரு நான் என்னைக்குமே இலக்காரமாக தானே வரேன் ஒரு ஜல்லிக்கட்டு வீரரை புறக்கணிக்கிறாங்க முழுக்க முழுக்க இதில் வந்து அரசியல் நடக்குது அரசியலே இல்லாமல் ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன் ஆமாம் கம்ப்ளைண்ட் நாளைக்கு நான் கொடுக்க போகிறேன் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நான் இந்த மாதிரி இத்தனை மாடு பிடிச்சிருக்கேன் இத்தனை மாடு வீடியோ இருக்குது ஏன்னா இந்தந்த முறையில் தாக்குனாங்க இந்தந்த முறையில் அமைச்சர் இப்படி பண்ணாங்க எல்லாமே வீடியோ இருக்குது நான் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு நான் பார்த்துக்குறேன் அவங்க வந்து எனக்கு காரே வேணாம் போன வருஷம் ஆங்கின காரை கூட எடுத்துக்கிட்டேன் வீட்டிலேயே நிற்கிது போன வருஷம் ஆங்கின காரை நான் ரிட்டன் பண்ணிடுறேன் எனக்கு கார் பரிசே வேணாம் இந்த கார் பரிசு அது இதுன்னு கொடுத்து இருக்கிற எங்கள் எல்லாத்தையும் கொலை ஒன்று வழிபாத்துக்கிட்டு இருக்காங்க சிற சிறந்த வீரர்களை கொலை ஒன்றாங்க எப்படின்னா மனசளவில் கொலை ஒன்று வார்த்தையால் கொண்டு அவன் அதுக்கப்புறம் மாடு பிடிக்க வரக்கூடாது ஒன் அவங்க தொகுதியில் மாடு பிடிக்கிற வீரர் யாராருன்னா அவங்கள வந்து அவங்கன்னு ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தி அவங்களுக்கு இது பண்ணாங்க சத்திரப்பட்டியில் இது பொதுவான ஜல்லிக்கட்டு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இதுக்கும் அரசியலுக்கு என்னங்க சம்மந்தம் அரசியலவே உள்ளே கொண்டு வந்து முடிச்சுட்டாங்க எல்லாத்தையும் இப்போ வந்து பெரிய மன உளைச்சல் நான் போகிறேன் நாளைக்கு வந்து நான் கேஸ் கொடுத்து அது கேஸின் மூலம் மாவட்ட ஆட்சியரின் அடிப்படையில் யார் ஃபஸ்ட்டு செகண்ட் அறிவிக்கிறாங்க அப்போ நான் ஏற்றுக்கிறேன் அதுக்கு தொட்டி நான் செகண்ட் பரிசுன்னு சொன்னாங்க நான் ஏற்றுக்க மாட்டேன் எனக்கு பரிசு நான் வாங்கலை பரிசு என்னை மேடை ஏற்றலை நான் வாங்கலை ஆமாம் அவ்வளோ என் பேர் வந்து அபிஷித்தர்

அடுத்து ஸ்டேடியத்தில் வேறு ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க அதில் என்ன என்ன முறையில் வந்து அரசியலை கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல முழு முழுக்க முழுக்க வந்து இனிமேல் நாங்கள் சிவகங்கை இருந்து அமைச்சரின் கீழ் ஜல்லிக்கட்டு நடஞ்சு நாங்கள் வரமாட்டோம் ஏன்னா முழுக்க முழுக்க அதை எதுக்கு நீங்கள் ஜல்லிக்கட்டுன்னு ஒன்று நடத்தணும் அந்த பயனையை கூட்டிகிட்டு வந்து நினைந்தான் ஃபஸ்ட்டு ப்ரிஷனாக அறிவிச்சு விட்டு போயிருங்க எதுக்கு நாங்க உயிரை கொடுத்து மாடு பிடிச்சிக்கிட்டு நாலு பேர்ட்ட குத்து வாங்கிக்கிட்டு போன வருஷம் நான் காயம் பட்டு மாடு பிடிச்சி வாங்கினேங்க திறமையாடுதான் அடுத்து வந்து ஸ்டேடியத்தில் நடத்துற இருக்காங்க கண்டிப்பா சந்திப்போம் அமைச்சரை சந்திப்போம் கண்டிப்பா அமைச்சரை அஞ்சு சந்திப்போம் அஞ்சு முறையா நடத்துகிறாங்களான்னு பார்ப்போம் இந்த இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு முதல்ல மானியம் கொடுங்க நாங்க ஸ்டேடியம் கேட்கல எந்த மாடு விடுற ஸ்டேடியம் கட்ட எந்த மாடு உரிமையாளர் ஸ்டேடியம் கட்டாங்க யாருமே கேக்கல யாரும் கேட்கல நீங்க ஸ்டேடியம் கொண்டு வந்தீங்க சரி ரைட்டு என்னமோ உங்க உங்கள் ஆட்சியில நீங்க எல்லாம் பண்ணிட்டீங்க அதை வந்து முறையா பண்ணுங்க பொன் சைடு பண்ணா முறையா பண்ணுங்க ஆமா சொந்தக்கார பையன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம் யார் வீரர் தகுதியான வீரர் யார் ஒரு தகுதியான வீரர் தெரியும் பார்த்தாலே தெரியும் போன வருஷம் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட்டிகிட்டு அஞ்சான்கார்த்தியை உள்ளே அனுமதி பண்ணுங்கன்னு சொன்னாங்க அதுக்கான ஆறு ஆதாரம் எல்லாமே வச்சுருக்கேன் நான் எல்லாமே கொண்டு வந்து நாளைக்கு மாவட்ட ஆட்சியரை பார்த்து நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ண போகிறேன் அவ்வளோ